ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன். மாதம் முப்பதாந்தேதி ஆனால் என் மனைவி ஃபோன் பண்ணுவாள், காசு அனுப்புங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைகள் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, காசு அனுப்புங்க அப்பா அப்படின்னு. செல்ஃபோன் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா கால் பண்ணுவார், என்னப்பா மகனே இன்னும் காசு அனுப்பலை, டைம் ஆயிடுச்சு, இங்கே கடன்காரன் வந்து வந்து போகிறாங்க அப்படின்னு கால் பண்ணுவார். தாய் கால் பண்ணாங்க. அப்பா கால் பண்ணி கால் பண்ணி முடிஞ்சோடனே எங்கள் அம்மா கால் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? எப்பட்றா இருக்கிற மவனே, உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு, உனக்காகவே நான் ஏங்கி இருக்கிறேன், உன் மூஞ்ச நான் எப்படா பார்ப்பேன் அப்படின்னு ஏங்கி ஏங்கி அழுதாங்க. அப்போது இன்றைய காலத்தில் தாயிடம் மட்டும்தான் அன்பு இருக்குது. சொந்தக்காரிடம் அன்பு இல்லை, ஃப்ரெண்ட்ஸிடம் அன்பு இல்லை, தந்தையிடம் அன்பு இல்லை, அண்ணனிடம் அன்பு இல்லை, தங்கையிடம் அன்பு இல்லை. நம்மளை சுற்றி தாயிடம் மட்டும்தான் அன்பு இருக்குது. அதுபோல தான் ஐந்தறிவு என்று சொல்கிறோம். இவர்களை பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் எப்படி வருடிக்கொண்டு பரிமாற்றத்தோடு அன்பு பகிர்றாங்கிறது இந்த காணொளி நமக்கு ஒரு வெளிப்படையானது. ஆண்டவர் இங்கே தான் இருக்கிறார். இவர்களிடம்தான் இன்றைய காலத்தில் அன்பு இருக்கு, மனிதரிடத்தில் இல்லை. சொந்த அன்பு உறவுகளே, நம்மளை சுற்றி பொய்யான வேஷத்தை வேஷத்தோடு நமக்கு பழகிறாங்க, அன்பு பரிமாறுறாங்க. ஆனால் அது பொய்யான அன்பு. இதுதான் மெய்யான அன்பு என்பது தான், இதுதான் உண்மையான அன்பு. இந்த அன்பை இந்த நாயும் பூனையும் இந்த அன்பு இங்கே தான் கடவுள் இருக்கிறார் என்பதை இந்த காணொளி மூலிமா நான் ஒரு ஹேண்டிகேப்பு, இது எதுக்கு சொல்கிறேன்னா, யூடியூப் சேனலுங்கிறது ஒன்று ஆரம்பித்தேன். எனக்கு எங்கே போனாலும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கால் ஊனம் கை ஊனம், எங்கடா வேலை செய்வேன்னாங்க. முடியாத பட்சத்தில் தான் இந்த யூடியூப் சேனல் என்பது இப்போ ஒன்று ஆரம்பிச்சிருக்கு ஆரம்பித்தேன். இது ரெண்டாவது வீடியோ. மக்களாகிய நீங்கள் தான் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேணும். நன்றி, நன்றி.